Hi dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் the Tale of Nokdu தான் பார்க்க போகிறோம். போன பாட்டில் சீவலுக்கும் சதறலுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டாங்கல்ல ஹீரோவும் ஹீரோயினும். நாம் அதுவரை தானே பார்த்தோம். இப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்னாச்சுன்றதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோவும் ஹீரோயினும் பல்லாக்குள்ளேயே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் தளபதியோட ஆளுங்க பல்லாக்கு கிட்ட வந்து வால் நீட்டி அந்த கொலைகார தலைவி கிட்ட யார் நீ அப்படின்னு கேட்குறாங்க. அவளும் எவனாச்சும் பக்கத்தில் வந்தால் அவனை சொருகிடணும் அப்படின்னு உஷாராக நின்றுட்டு இருக்கா. அப்போது பல்லாக்குக்குள்ளே போன பாய் வெளியே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ பொத்துன்னு வந்து வெளியே விழுறான். எதுவுமே தெரியாத மாதிரி தலைவியை பார்த்துட்டு ஐயோ நீங்களா, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான் ஹீரோ. அது வந்து நீ ஆபத்தில் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் அதான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறா தலைவி. ஆபத்தாவது ஆபமாவது, நானே வேணும்னு தான் மாட்டிக்கிட்டேன், எல்லாமே என்னோட பிளான் தான், அப்போதான் என்னால் அந்த வீட்டுக்குள்ளே போய் பொருளை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. அப்போ அங்கே இருந்த ஒரு ஆள் ஹீரோ கிட்ட வந்து யாருமா நீ புதுசாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. ஓரமாக போடா பேசிகிட்டு இருக்கல பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு செவில ஒரு அற விடுறான் ஹீரோ. தலைவி மிரள்றா, என்ன இவ கையில நீட்டுறா, நம்மளை விட பெரிய லம்பாடியா இருப்ப போலயே அப்படின்னு. அப்போ இன்னொரு ஆள் வந்து எதுக்குடி அடிக்கிற, யாருன்னு தானே அவன் கேட்டான் அப்படின்னு சொன்னதும் உடனே அவனுக்கு ஒரு அடியை போட்டுட்டு யாருன்னு உன்கிட்ட சொல்லி ஆகணுமா, அவ என்னோட தோழி போதுமா, போ ஓரமாக போய் நில்லு போ, பின்னாடி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான் ஹீரோ. தலைவி கிட்ட நீங்கள் இங்கே இருந்து போங்க, அப்போ தான் என்னால் என்னோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. சரி போகிறேன், ஆனால் நீ என்ன உன்னோட தோழி நான் சொன்ன அப்படின்னு கேட்குறா தலைவி. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போங்க, உங்களுக்கு தேவையான பொருளை உங்ககிட்ட சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்த்துருவேன் அப்படின்ட்டு சொல்லி அனுப்பி வைக்கிறான் ஹீரோ. சரின்னு சொல்லிட்டு தலைவி அங்கேருந்து ஓடி போயிடுறா. அப்பாடா ஒரு வழியாக சீவல்லேருந்து தப்பிச்சோம்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறான் ஹீரோ. அப்போது அடி வாங்கின ஆள் பல்லாக்குக்குள்ளே போய் தளபதியோட மருமகள் இருக்காளா அப்படின்னு செக் பண்ணுறாரு. உடனே ஹீரோ ஓடி வந்து டேய் தடிமாடு என்னடா பண்ணுற, ஒரு பொண்ணோட பல்லாக்கை எட்டி பார்க்குறிய, உனக்கு வெக்கமா இல்லையாடா, ஒழுங்கா பின்னாடி போடா, எவனாச்சும் பல்லாக்கு கிட்ட வந்தீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கான் ஹீரோ. அப்போ அங்கே தளபதி வந்துடுறாரு. என்னம்மா அங்கே சத்தம் அப்படின்ற மாதிரி. இப்போ அங்கே கட் பண்ணி நம்ம அரசநாயகனை காட்டுறாங்க. அவரும் கிம் பொண்ணுக்கிட்ட நீங்கள் யாரு அப்படின்னு கேட்குறாரு. இந்த பொண்ணு தானே ரியல் ஹிம் கிம்மு, அதனால் நான் வந்து இவளை கிம்னு சொன்னால் உங்களுக்கு ஹீரோவோட பேருன்னு சொல்லி குழம்பும், அதனால் நான் வந்துட்டு இவளை சும்மா எப்போன்னு சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு பொண்ணு அந்த மாதிரி சொல்லிக்கிறேன். அவரும் இந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாரு. மன்னிச்சிடுங்க தெரியாமல் இங்கே வந்துட்டேன், நான் தளபதி பார்க்கோட மருமகளோட தோழி தான், அவள் ஆபத்தில் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க.
யாரு கிம்மா அப்படின்னு கேட்குறாரு நாயகன். இப்போ ரெண்டு பேரும் அரச அலுவலகத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பொண்ணு சொல்கிறா, உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றி, ஆனால் கிம்மோட மாமனார் ஒரு பெரிய கை, அவர் ஒரு தளபதி, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறா. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நாயகனும் சொல்கிறாரு. இப்போ ஹீரோவை காட்டுறாங்க. ஏண்டி வர சொன்ன வரமாட்டியா, உனக்கு அவ்வளோ திமிரா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மருமகள்னு நினச்சி ஹீரோவை ஒரு அற விடுறாரு தளபதி. அப்புறம் ஹீரோவோட முகத்தை தெளிவாக பார்த்துட்டு, நீ யாருமா இவ்வளோ அழகா இருக்க, அம்மா நீ அந்த விதவைகள் கிராமத்து பொண்ணு தானே அப்படின்னு கேட்குறாரு. தெருப்பொறிக்கு நாயே பஞ்ச பரதேசி என்ன ஏண்டா அடிச்ச அப்படின்ட்டு கேட்குறான் ஹீரோ. அவரும் மிரள்றாரு, என்ன இந்த பொண்ணு இப்படி பேசுது அப்படின்னு. உடனே பக்கத்தில் இருந்த குண்டை அவன் வந்து ஆல்ரெடி ஹீரோ கிட்ட அடி வாங்கியிருக்கான்ல, தலைவரை அவகிட்ட வச்சுக்காதீங்க, அவள் சரியான லம்பாடி, எங்களுக்கும் ஒன்று கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவன் காதில் போய் சொல்கிறான். உடனே அவர் மறந்துட்டு, டேய் போய் பல்லாக்க ஓப்பன் பண்ணுடா அப்படின்னு அவரோட ஆள்களுக்கு உத்தரவிடுறாரு தளபதி. உடனே அங்கே இருந்த ஆள் வந்து பல்லாக்க ஓப்பன் பண்ண போறாரு. ஹீரோ அந்த ஆளை பிடிச்சி ஓப்பன் பண்ண விடாம போட்டு அடிச்சிட்டு இருக்கான். இவங்க பண்ற அலம்பல் தாங்க முடியாம ஹீரோயினே வெளியே வந்துடுறா. அட நீ யாருமா, இன்னும் உள்ள எத்தனை பேரடி இருக்கீங்க, என்னோட மருமகள் எங்க அப்படின்னு சொல்லிட்டு தளபதி பல்லாக்குக்குள்ள போய் பாக்குறாரு. அங்க யாருமே இல்லைனதும், எங்கடா என்னோட மருமகள், போச்சு போச்சு எல்லாம் போச்சு, அவளை கொன்னா செலவாய்ப்பாங்கன்னு நினைச்சான், ஆனா இனிமே ஒரு சிங்கிள் சிங்கிள் கூட வைக்க மாட்டானுங்க, யாரெங்கே என்னோட ஆசையில மண்ணள்ளி போட்ட இவளுங்க ரெண்டு பேரையும் வெட்டி போதைங்கடா அப்படின்னு சொல்லிடுறாரு தளபதி. எல்லாரும் ஆளோட ரெண்டு பேரையும் நெருங்கும் போது நிறுத்துங்கன்னு ஒரு சத்தம். அரச அலுவல் அலுவலகத்திலிருந்து அலுவலகம் வர மாட்டுதே, அரச அலுவலகத்திலிருந்து ஒரு கும்பல் தீப்பந்தத்தோடி ஓடி வராங்க. எதுக்கு இந்த பெண்களை கொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது என்னோட ஃபேமிலி மேட்டர்னு தளபதி சொன்னதும் உங்கள் மேலே புகார் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவரையும் அவரோட ஆளுங்களையும் அங்கேருந்து கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த தளபதியும் நாயகனை பார்த்து முறைச்சிட்டே போகிறாரு. நாயகனும் அவங்க எல்லாரையும் பிடிச்சிட்டு போகிறத பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் நாயகனும் ஹீரோயினும் பேசிட்டு வர்றதை காட்டுறாங்க. நீங்களா ஹீரோவை காப்பாத்துனீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், ஆமாம் அவங்க உன்னோட அம்மா இல்லை அதான் அப்படின்னு சொல்கிறாரு நாயகன். ஆனால் ஹீரோயின் அதெல்லாம் பெருசாக கண்டுக்காம ஹீரோவும் அந்த பொண்ணும் பேசிட்டே போகிறத ஒரு மாதிரி பாவமாக பார்த்துட்டு இருக்கா. இங்கே ஹீரோ அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறான், ஆமா நீ சொன்னதை அந்த நாயகன் பையன் நம்பிட்டானா அப்படின்னு கேட்குறான். ஆமாம் நம்பிட்டாரு, எனக்கு அவரை யாருன்னே தெரியாது, அவருக்கும் என்ன யாருன்னே தெரியல போல, நான் எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து வெளியே வந்ததே இல்லை, அதனால அவருக்கு என்ன தெரிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோ அண்ட் ஹீரோயினை ரூமில் காட்டுறாங்க. அம்மா நீ ஏன் உன்னோட லவர் கூட போகலை அப்படின்னு கேட்குறா ஹீரோயின். ஆமா நீங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டில் என்ன பேசுனீங்க அப்படின்னு கேட்குறான் ஹீரோ. அது என்னத்துக்கு உனக்கு, அதான் உன்னோட லவர் வந்துட்டால அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொன்னதும், இல்லை சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்டேன் அப்படின்னு ரொம்ப பாவமாக சொல்கிறான் ஹீரோ. அதுக்கு ஹீரோயின் எதுவுமே சொல்லாமல் என்ன இவன் திடீர்னு பாவமாலாம் பேசுகிறானேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. இப்போ இங்கே இந்த குட்டி பாப்பாவையும் அவங்க அப்பாவையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு வழியாக ஹானியாங்க்கு வந்துட்டாங்கல்ல. அப்போ அந்த பாப்பா அவங்க அப்பாவோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கா. என்ன எதுக்கு இன்னும் என் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கா, அதான் ஹானியாங்க்கு வந்தாச்சுல்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவோட அப்பா சொல்கிறாரு. ஆமாப்பா அதான்ப்பா நம்ம ஹானியாங்க்கு வந்துட்டோம்ல, வாங்கப்பா நாம போய் என் செல்லம் நோக்டுவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறா. இவ்வளோ பெரிய கிராமத்தில் அவனை எங்கன்னு போய் தேடுறது அப்படின்னு அப்பா சொன்னாரும். அட வாங்கப்பா நான் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பிடிச்சி இழுத்துட்டு போகிறா பாப்பா. இப்போ ஹீரோ ஒரு இடத்துக்கு போகிறான். அங்கே எல்லாரும் அரசருக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க. ஹீரோ அங்கே போய் ஒரு ஆள் நல்லா குடிச்சிட்டு போதையில உளறிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் சரக்கு எடுத்து குடிச்சிட்டு, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் அன்னைக்கு விதவைகள் கிராமத்துக்கு போனேன், அங்கே ஒரு பொண்ணு என்னை போட்டு அடிச்சிட்டா, என் மூஞ்சில கோடு போட்டு விட்டுட்டா. அவள் மட்டும் அன்னைக்கு இல்லைனா அங்கே வேற மாதிரி ஆகியிருக்கும், இன்னொரு தடவை கண்டிப்பாக நான் அங்கே போவேன், இன்னொரு நாள் கண்டிப்பாக போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதை ஒரு பொண்ணு ஒட்டு கேட்டுட்டு ஹீரோவையே ஒரு மாதிரி முறைச்சிட்டு போறா. அதை ஹீரோ நோட் பண்ணுறான். இதானே நமக்கு வேணும், நல்ல வேலை பாம்பு காதி அங்கே நின்னா வந்த வேலை முடிஞ்சது கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுறான். இதை வந்து ஹீரோ வேணும்னு தான் பண்ணியிருப்பான் போல. இங்கே அந்த பாப்பாவும் அவங்க அப்பாவும் இன்னும் அந்த பஜாரில் தான் சுற்றிட்டு இருக்காங்க. அங்கே தான் ஹீரோவும் இருப்பான். பட் இவங்க யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. அப்போ அந்த குட்டி பாப்பா திடீர்னு காணாமல் போயிடுறா. ஐயையோ இவளை எங்கே காணோம், அடியே குட்டச்சி எங்கடி போன, எங்கடி இருக்க அப்படின்னு தேடிட்டு இருக்காரு அப்பா. பாப்பா ஒரு இடத்துல நின்றுட்டு அப்பா அப்பான்னு கத்திட்டே ஓடி வரா. அடியே குள்ள பிசாசு எங்கடி போன, எப்போ பார்த்தாலும் எங்கேயா போய் தொலைஞ்சிடுறேன்னு அப்பா திட்டிட்டு இருக்காரு. அட வாங்கப்பா உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி கூட்டிட்டு போறா. அங்கே ஹீரோ பேசும்போது ஒட்டு கேட்டுட்டு ஒரு பொண்ணு போனால, அந்த பொண்ணு ஒரு ஆள்கிட்ட போயிட்டு ஹீரோவோட ஃபேஸ் வரைஞ்ச சாட்டை காட்டி, இதோ இவனை தான் நான் இப்போ பார்த்தேன், அவன் முகத்துல இந்த தழும்பு இருந்துச்சு, அவன் விதவைகள் கிராமத்துக்கு போனதாகவும் இனிமே ஒரு நாள் போக போறதாகவும் சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இவன். இதை அந்த வாண்டு பாப்பாவும் அவங்க அப்பாவும் ஒளிஞ்சு இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இங்கே ஹீரோவோட அப்பாவையும் அவங்க அண்ணனையும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த பாப்பாவும் அவங்க அப்பாவும் அப்படியே போயிட்டாங்க போல, ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஹீரோவோட அப்பா. பரவாயில்ல போயிட்டு வரட்டும்பா, அப்போ தானே அவங்களும் நொக்டுவை பார்த்துட்டு வருவாங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு ஹீரோவோட அண்ணன். அப்படியே ரெண்டு பேரும் பேசிகிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வெளியே ஏதோ சத்தம் கேட்குது. என்னதுன்னு அண்ணன் பார்க்கும்போது நிறைய விதவை பெண்கள் இருக்காங்க. அவங்கள யாரோ தாக்குறத பார்க்குறாரு. அப்பா சீக்கிரம் வாங்க, நாம இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளே ஓடுறாங்க. அங்கே போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, தனியாக போகலாம் ஒன்றா போகலாம், தனியாக போகலாம் ஒன்றா போகலாம் அப்படின்னு. அப்போ ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு, நீ அந்த மலைக்கிட்ட போயிடு, நான் அவங்கள திசை திருப்புறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கமாக ஓடுறாரு. அப்போ ஒரு விதவை பொண்ணு ரொம்ப அடிபட்டு நடக்க முடியாமல் கீழே விழுந்துடுவா. அப்போ அண்ணன் வந்து அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. யார் நீங்கள், உங்களை யார் கொல்ல வர்றது அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு ஏதோ சொல்ல வருவா. அதுக்குள்ள பின்னாடியில இருந்து அந்த மர்ம நபர் அந்த பொண்ணை குத்திடுவா. அந்த பொண்ணு செத்து போயிடுவா. இப்போ எங்க ஹீரோவோட அண்ணன் வசமா மாட்டிக்கிட்டாரு. இப்போ அரசரை காட்டுறாங்க. அவரு ரொம்ப பதட்டமா போயிட்டு இருக்காரு. அவர் இருக்கிற இடத்து வாசல்ல யாரோ பன்னியை கொண்டு ரத்தத்தை தெளிச்சு விட்டுருக்காங்க. அது ரொம்ப பதட்டமா பார்த்து பயந்துட்டு இருக்காரு, எவன் பார்த்த வேலைடா இது அப்படின்னு. அப்போ அங்க இருந்த மந்திரி அங்க இருந்த மந்திரியில ஒருத்தர், அரசே இது உங்களுக்கு தான் வார்னிங், இது உங்க ஆபத்துக்கான அறிகுறி அப்படின்னு சொல்றாரு. உடனே அரசர் கடுப்பாகி, வாயை மூடு முதல்ல, இந்த வேலையை யார் பார்த்ததுன்னு முதல்ல கண்டுபிடி அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாரு. எல்லாரும் அரசரை ஒரு மாதிரி பார்த்துட்டு நிற்கிறாங்க. இப்போ இந்த கொலகாரியங்களை காட்டுறாங்க.
இவளுங்க மூணு பேரும் ஹீரோவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு ஓடி வந்து உங்களை கிசான் வீட்டுக்கு விருந்துக்கு வர சொன்னாங்க, சீக்கிரமாக வாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறா. இவளுங்களும் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாளுங்க. அங்கே காவலாளி தான் ஹீரோக்காக விருந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு. இவளுங்க அங்கே போனதும் ஆ ஆ வாங்க வாங்க, இதை எடுத்து அங்கே வைங்க, அதை எடுத்து இங்கே வைங்க அப்படி இப்படின்னு சொல்லி வேலை சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் எங்களை விருந்துக்கு கூப்பிட்டீங்களா இல்லை வேலை செய்ய கூப்பிட்டீங்களா அப்படின்னு தலைவி கடுப்பாக கேட்குறா. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி என் காதல் ராணி வர்றதா சொல்லியிருக்கா, அவள் வரும்போது எல்லாமே அவளுக்கு பிடிக்கணும்ல அதான் அப்படின்னு சொல்கிறாரு காவலாளி. சரி நீங்கள் இவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்களே, ஒரு வேளை அவள் வரலன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறா அந்த கொலகார கூட்டத்து பொண்ணு. ஐயையோ நீ அப்படிலாம் உன் கருணாக்கை வச்சுட்டு எதுவும் சொல்லாத, சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவாள் என் காதலி அப்படின்னு பேசி காமெடி பண்ணிட்டு இருக்காரு காவலாளி. ஓ அப்படியா, சரி சரின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. அப்படியே இங்கே ஹீரோ அண்ட் ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கிசான் வீட்டுக்கு போகிறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. அங்கே நாயகன் அங்கே போகிறதுக்கு ரெண்டு குதிரையை வச்சுட்டு ரெடியாக இருக்காரு. அப்புறம் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு குதிரையில் ஏறிட்டு வாமா போகலாம் வாமா போகலான்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூப்பிடுறாங்க. எந்த காலத்துலங்க பொண்ணுங்க ஆம்பளைங்களை நம்பியிருக்காங்க, என் பொண்ணு என்கிட்ட தான் வருவா, அம்மாடி செல்லம் வாடிமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக கூப்பிட்றான் ஹீரோ. ஐயையோ கிம்மம்மா சும்மா இருங்க, உங்களுக்கு குதிரையை ஓட்டவே தெரியாது, ஸோ டாம்ஜு என் கூட தான் வருவா, வா டாம்ஜு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு நாயகன். இப்படி இவங்க ரெண்டு பேரும் வாமா வாமான்னு சொல்லிட்டு கை நீட்டிட்டு இருக்காங்க. பார்த்தா ஹீரோயின் நாயகன் கூட குதிரையில் ஏறி போயிட்டு இருக்கா. பின்னாடியே தான் ஹீரோவும் கடுப்பாக வந்துட்டு இருக்கான். ஏதோ பேஸ்ட் விளம்புற மாதிரி நாயகனுக்கு வாய்ப்புற பல்லு தான் ஈன்னு சிரிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. அப்போ ஐயோ அம்மா அப்படின்னு ஹீரோ அலற சத்தம் கேட்குது. என்னாச்சுன்னு ரெண்டு பேரும் போய் பார்க்குறாங்க. ஹீரோ பொசசிவ்ல பொங்கி குதிரையிலேருந்து கீழே விழுந்துட்டான் போல. ஐயையோ எனக்கு கால் ரொம்ப வலிக்குது, தயவு செஞ்சு என்னை யாராச்சும் தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறான் ஹீரோ. ஹீரோயின் பார்க்குறான், நடிப்புக்காரா என்னமா நடிப்பு போடுறான் அப்படின்னு. இப்போ ஹீரோயின் மட்டும் தனியாக ஒரு குதிரையிலையும் ஹீரோவும் நாயகனும் ஒரே குதிரையிலையும் வந்துட்டு இருக்காங்க. பேஸ்ட் விளம்பர மாதிரி ஈன்னு சிரிச்சிட்டு வந்த நாயகன் ஃபேர் அண்ட் லவ்லி விளம்பரத்தில் ஸ்டார்டிங் மாதிரி உம்முன்னு வந்துட்டு இருக்காரு. இங்கே அந்த காவலாளி அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துட்டு இருக்காரு. எங்கடா என் அழகு ராணியை காணோம் அப்படின்னு எல்லாரும் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன எல்லாரும் இவ்வளோ வேகமாக சாப்பிட்றீங்க, கொஞ்சமாக சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடாதீங்க, அப்புறம் என் செல்லத்துக்கு பத்தாம போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்நேரம் கரெக்டாக அங்கே அந்த மூணு பேரும் வந்துடுறாங்க. ஹீரோ நாயகனை இறுக்கமாக கட்டி பிடிச்சிட்டு அவர் மேலே சாஞ்சு தூங்கிட்டே வரான். இதை பார்த்ததும் காவலாளிக்கு நெஞ்சே வெடிச்சிருச்சு. சிம்ரன் சிம்ரன் என்ன சிம்ரன் இது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அங்கே இருக்கிற கிசான் பெண்களும் ஹீரோவை கடுப்பாக பார்க்குறாங்க. எங்க ஹீரோக்கு ஹீரோயினும் நாயகனும் கீழே இறங்குறதுக்கு கை கொடுக்குறாங்க. ஆனால் ஹீரோ தான் ஹீரோயின் மேலே கோவமா இருக்கானே, ஸோ சிப்ப கிப்பி மன்னன் சொல்லிட்டு நாயகனோட கையை பிடிச்சி இறங்குறான் ஹீரோ. இறங்கும் போது கூட நாயகன் ஒரு ஆம்பளைன்ற நினப்பே இல்லாம நாயகனை ஒட்டி உரசி அவர் மேலே உளுந்து வாரி தான் இறங்குறான் ஹீரோ.
காவலாளி அதை பார்த்ததும் ஏலா செத்த பையில அவன் பொண்டாட்டி இல்லை அப்படின்னு மனசுக்குள்ள குமுறிட்டு இருக்காரு. அப்புறம் எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் காவலாளி நாயகனை ரொம்ப டெரராக பார்க்குறேன்ற பேரில் காமெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோயின் நிறைய குடிச்சிட்டே இருக்கா. அப்போ அவளோட ஃப்ரெண்டு, ஏ நீ ஏன்டி இவ்வளோ குடிக்கிற, குடிக்காதடி, அப்புறம் நீ லூசு மாதிரி வளருவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எங்க காவலாளி நாயகன் மேல இருந்து கண்ணு எடுக்கவே இல்லையே, என் தேவதையை எப்படி இவன் இந்த மூணு நாளில் மடக்கியிருப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. அம்மா நீ ஊருக்கு போனல்ல, உங்கள் அம்மா என்ன கொடுத்து விட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க அந்த லேடி. அதுவா அம்மா எனக்கு நிறைய செடி வளர்க்க விதைகள் கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கொண்டு வந்த அந்த யானை பொம்மையை கொடுக்குறான். அதை அந்த லேடி பார்த்துட்டு சிரிக்கிறாங்க, பரவாயில்லையே இவ சொன்ன மாதிரியே எடுத்துட்டு வந்துட்டாளே அப்படின்னு. அப்புறம் மூணு பேரும் தனியாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ தலைவி சொல்றா, என்னை மன்னிச்சிடு, நேற்று நான் அங்கே வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், நல்ல வேளை எப்படியோ மாட்டிக்காம நாம தப்பிச்சிட்டோம். ஆமா நீ அதை எப்படி எடுத்த அப்படின்னு கேட்குறா. அது வந்து ரகசியம் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்றான் ஹீரோ. சரி நான் சீக்கிரமா எங்கள் தலைவர்கிட்ட சொல்லி எங்கள் கூட்டத்தில் சேர்த்துக்க சொல்கிறேன்னு சொல்கிறா தலைவி. என்னை சேர்த்துக்குவாங்களா அப்படின்னு கேட்குறான் ஹீரோ. இப்போவே நீ சேர்ந்துட்ட மாதிரி தான், நீ ஒன்றும் விதவில்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க அந்த லேடி. இப்போ எங்கள் மீட்டிங்கை முடிச்சுட்டு மறுபடியும் மூணு பேரும் சாப்பிட வராங்க. அப்போ ஹீரோயின் நல்லா குடிச்சிட்டு உளறிட்டே வந்துட்டு இருக்கா. அப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டு பொண்ணு ஹீரோ கிட்ட உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு கோவமாக சொல்கிறா. என்ன கேட்கணும் அப்படின்னு ஹீரோ கேட்டதும் இன்னொரு பொண்ணு சொல்கிறா, அம்மா நீங்கள் எதுக்கு எங்கள் நாயகனை மடக்க பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டதும் உடனே காவலாளி ரொம்ப கவலையாக அழுதுகிட்டே, ஏன்னா அவளுக்கு அவனை பிடிச்சிருக்கு, என்னைய பிடிக்கல, அவன் ஒன்றும் என்னை விட அழகா இல்லை, அவன் எங்கே என்னை விட அழகா இருக்கான், இப்படி அவன் என்னோட காதல் ரோசாவை என்கிட்ட இருந்து பறிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி அழுது புலம்பிட்டு இருக்காரு. இவர் இப்படி கதறதை பார்த்துட்டு ஏன் எனக்கு ஏன் அவரை பிடிக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லையேன்னு சொல்கிறான் ஹீரோ. அங்கே ஹீரோயின் நிறைய குடிக்கிறத பார்த்துட்டு நாயகன் அவர்கிட்ட போயிட்டு எதுக்கு இவ்வளோ குடிக்கிற, போதும் இதுக்கு மேலே குடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாரு. அதை ஹீரோ பார்த்துட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கான், இவன் வந்து கொத்திட்டு போயிடுவான் போலயே நம்ம மைனாவை அப்படின்னு. அப்போ அங்கே இருந்த இன்னொரு பொண்ணு ஹீரோ நாயகனை பார்க்கறத பார்த்துட்டு எதுக்கு அங்கேயே பார்த்துட்டு இருக்க, என்ன அம்மாவும் பொண்ணு குட்டையை குழப்பலான்னு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்றா. ஏன்டி குடிக்கிற, இப்ப பாரு நல்லா வளருவ அப்படின்னு சொல்றா ஹீரோயினோட ஃப்ரெண்டு. அப்படி அவ என்ன பண்ணிடுவான்னு கேட்குறான் ஹீரோ. அவ என்ன பண்ணுவா, அவ மனசுல இருக்கிற எல்லாத்தையும் போட்டு உடைச்சிடுவா அப்படின்னு சொன்னதும் ஹீரோயின் ஆமா ஆமா உன் கால் நாத்தோடிக்குள்ள அப்படின்னு சொல்லிடுறா. அங்கே இருந்த எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. ஹீரோயின் சிரிச்சுட்டே ஹீரோவை ஒரு மாதிரி பார்க்குறா. என்ன இவ சப்பமுக்கு நம்மளை குறி வைக்குது, இவ ஏதாச்சும் எக்கு தப்பா சொன்னா நம்மளை கைமா பண்ணாம விட மாட்டாங்களே அப்படின்னு மனசுக்குள்ள பயந்துட்டு, அம்மாடியே செல்லம் வாமா வீட்டுக்கு போலாம், நீ நிறைய குடிச்சிட்ட வாடா போலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோ பாசமா கூப்பிடுறான். உடனே ஹீரோயினோட ஃப்ரெண்டு, எங்க போற, நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில சொல்லு, உனக்கு அரசரை பிடிச்சிருக்கு தானே அப்படின்னு கேட்டதும், அப்படிலாம் இல்லை ஏமா இப்படி பேசுறீங்க அப்படின்னு ஹீரோ சொன்னதும் ஹீரோயின் சிரிச்சுட்டே, எங்க அம்மாக்கு யாரை பிடிக்கும்னு எனக்கு தெரியுமே, நான் சொல்லவா எங்க அம்மாக்கு யாரை பிடிக்கும்னு அப்படின்ட்டு ஹீரோயின் சொன்னதும், ஐயோ இவ ஏதாச்சும் எசக்கு பசக்குன்னு சொல்லி செருப்படி வாங்கி தர்றதுக்குள்ள அந்த குந்தானியை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுமே அப்படின்னு வந்து அது வந்து அவ வந்து என்னோட செத்து போன புருஷனை பற்றி சொல்லிட்டு இருக்கா, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டு சமாளிக்கிறான் ஹீரோ. அப்போ யாரோ செல்லம் நோக்டோன்னு கூப்பிடுற சத்தம் கேட்குது. எல்லாரும் யாருடா அது அப்படின்னு பார்த்தா அது அந்த வாண்டு பாப்பா தான். ஹீரோ அந்த பாப்பாவை பார்த்ததும் ஐயோ ஐயோ கடவுளே கண்ணை பத்தி என் கஷ்டத்துக்கு ஒரு அளவே இல்லையாடா, இந்த கொலகாரிங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறது பத்தாதுன்னு அந்த குட்டி சாத்தானையும் கூட்டிட்டு வந்துட்டியே அப்படின்னு என்ன பேசுறதுன்னு தெரியாம ஷாக்காகி வாயை பொளந்துட்டு நின்றுட்டு இருக்கான். அங்கே இருக்கிற எல்லாரும் யார் இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்னா, வீடியோஸ் பார்க்குறீங்க ஆனால் யாருமே லைக் போட மாட்டேறீங்க. ஒரே ஒரு லைக் தானே ப்ளீஸ், எனக்கு எனக்கு வந்து எங் என்னை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும் ப்ளீஸ். அதனால் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க, ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன நடந்தது என்னாச்சுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், ஓகேவா?